திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியின் நகர்மன்ற கூட்டம் நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நகர்மன்ற தலைவர் நேர்முக உதவியாளர் செந்தில்குமார் தீண்டாமை உறுதிமொழி வாசித்து தீர்மானங்களை படித்தார். மேலும் கூட்டத்தில் கலந்து கொண்ட வார்டு கவுன்சிலர்கள் பேசுகையில், மழைநீர் வடிகால் தேவையுள்ள இடங்களில் குடிநீர் தொட்டி அமைக்க வேண்டும், மின்விளக்கு அமைக்க வேண்டும், கிழக்கு கடற்கரை சாலையில் குப்பைகளை கொட்டுவதை தடுப்பதற்கு கண்காணிப்பு கேமரா அமைக்கப்பட்டு அதனை கண்காணித்து குப்பை கொட்டுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் தங்களது வார்டுகளுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் குறித்தும் ஒவ்வொரு வார்டு கவுன்சிலரும் பேசினர். பதிலளித்து பேசிய நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் பேசுகையில், நகராட்சி ஒட்டி செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையில் குப்பைகளை கொட்டுவதை தடுக்க கண்காணிப்பு கேமரா அமைத்து கண்காணிக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த இடத்தில் குப்பை கொட்டக்கூடாது என்று விளம்பர தட்டி வைக்கப்படும். புதிதாக மின்கம்பம் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் கவுன்சிலர் கோரிக்கை அனைத்தும் படிப்படியாக நிறைவேற்றி தரப்படும் என்றார். ஆணையர் துர்கா பேசுகையில், உறுப்பினர்கள் பேசும்போது எந்த வார்டு என்று குறிப்பிட்டு பேசினால் குறிப்பு எடுக்க முடியும். மேலும் மழைக்காலம் முடிந்த பிறகு அனைத்து பணிகளும் தொடங்கும் என்றார். பொறியாளர் வசந்தன் புதிதாக 21 மின்கம்பம் அமைக்க மின்வாரியத்திற்கு பணம் செலுத்தப்பட்டு இதில் 8 மின்கம்பம் அமைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளதை அமைக்க நடவடிக்கையில் உள்ளது. அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் 1,29,00,000 மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டு வரும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பணி விரைவில் முடிவடையும் என்றார். நகராட்சி ஆணையர் துர்கா, பொறியாளர் வசந்தன், நகராட்சி துணைத் தலைவர் ஜெயப்பிரகாஷ், நகராட்சி நியமன குழு உறுப்பினர் RS Pandian உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உடனே செஞ்சு கொடுக்குறீங்களோ அது மாதிரி செய்யுங்க. ஏன்னா ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிலது என்னால் சொல்ல முடியல, அந்த என்னென்ன தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறத செஞ்சு கொடுங்க.
எல்லா வேலையுமே முடிஞ்சு போச்சு. இந்த மழைநீர் வடிகால் 4 வீதியிலையும் மட்டும் கொஞ்சம் சார் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா, ஏற்கனவே எஸ்டிமேட்டில் சேர்த்துருக்கீங்க, அதை மட்டும் செஞ்சு கொடுத்துருங்க. அது வேறு வேலைகள் ஒன்றும் இல்லை. பாக்கி ரிப்பேர் ரோடு தான், வடக்கு வீதி ரோடு சாலை வந்து ரிப்பேர் பண்ணி தான் அதையும் அடுத்த மதிப்பீட்டில் சேர்த்துருங்க. மறுபடியும் ஒரு சின்ன வேண்டுகோள், நிறையா நகர்மன்ற உறுப்பினர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, மின்சார வாரியத்தில் உள்ள இபி போஸ்ட் போடுறது சம்மந்தமாக சொல்கிறாங்க. ஏற்கனவே நம்ம நகராட்சியில் ஓவர்சீர்னு போஸ்டிங் இருந்தது வேக்கண்டாவே இருக்குது. ஏற்கனவே சொல்லுவோம், நாங்கள் பைக்கில் வந்து கொண்டு காமிப்போம், இந்த போஸ்ட்டை ஒரு டிராயிங் போடுவார்.
நன்றாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் மின்கம்பம் 21 போர்டு நமக்கு பணம் கட்டியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இருந்தாலும் சின்னாத்தில 3 போர்டுக்கு ஏற்கனவே சென்ற கூட்டத்தில் தீர்மானம் வைத்திருக்கின்றோம். அதில் ஒரே ஒரு போர்டு மட்டும் போட்டுவிட்டு 2 போர்டுக்கு ரயில்வே கேட்டுக்கு அந்த புறம் நீங்க தனியாக ரசீது கொடுக்கணும், பணம் கட்ட வேண்டும் என்று அந்த ஏஇ சொல்கிறார். அது என்ன என்று புரியவில்லை. இருந்தாலும் எம்இ மரமட்டையெல்லாம் நிறைய கொண்டு கொட்டி பெரிய குப்பை கிடங்கா அது மாறிக்கிட்டு இருக்கு. நம்ம அங்க ஒரு 21வது வார்டுல ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, நம்ம ஒரு 24வது வார்டுல ஒரு கவுன்சிலர் வைஸ் சேர்மனா இருக்கிறோம். நாளைக்கு நம்மளுக்கு அது ஒரு சங்கடமா இருக்கு, இது ஒரு குப்பை கிடங்கா மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
அதனால் அதில் தலையிட்டு ஏற்கனவே வந்து நம்ம கேமரா ஒன்று பொருத்த சொல்லியிருக்கோம். அந்த ஈசிஆர் சாலையில் ஒரு கேமரா பொருத்தி, ஒரு கண்காணிப்பு கேமரா பொருத்தி அதை வந்து ஆய்வு பண்ணி 21வது வார்டில் அது 1996ல் நகராட்சி உருவானதப்ப வந்து அங்கே வந்து 21வது வார்டு, இந்த 18வது வார்டு, இப்போ பழைய வார்டு 18வது வார்டு, 17வது வார்டு, ரெண்டு வார்டுக்கும் சேர்த்து ஒரு நீர்நிலை தொட்டியும் மேல்நிலை தொட்டியும் கட்டணும்.
தற்போது வந்து என்ன அடுத்தது அதில் வந்து 9 இடத்துல போட்டிருக்காங்க. எந்தெந்த வார்டுன்னா 21 இடம்ன்ற 21ங்கிறது 1வது வார்டில் 3 லைட்டு, 3வது வார்டில் 2 லைட்டு, 7வது வார்டில் 2 லைட்டு, 11வது வார்டில் 1 லைட்டு, 15வது வார்டில் 3 லைட்டு, 16வது வார்டில் 1 லைட்டு, 17வது வார்டில் 2 லைட்டு, 19வது.
அப்படின்னா நாங்கள் நோட் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். Because வந்து எனக்கு அதிகமாக வந்து பரிச்சயம் இல்லை எல்லா ஃபேஸும். ஸோ சொல்லும்போது வந்து வார்டு இன்க்ளூட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் கிரீவன்ஸ்க்கு நான் நோட் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களோட எல்லா கிரீவன்ஸுமே நோட் பண்ணியிருக்கோம். மழையின் காரணமாக வந்து பணி தொய்வு ஏற்பட்டிருக்கும். இதுக்கப்புறம் வந்து ஃபாஸ்ட்டாக ப்ராக்ரஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அனைவருக்கும்.
மன்ற உறுப்பினர்கள், நம்ம அலுவலக ஊழியர்கள் மற்றும் பத்திரிகை நிருபர்கள் அனைவருக்கும் எங்கள் நகர்மன்றத்தின் சார்பாக இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். 22வது வார்டு சகோதரி சொன்ன மாதிரி ஸ்ட்ரீட் லைட் காமனாக எல்லாருமே சொல்லியிருக்கீங்க. ஸ்ட்ரீட் லைட்டுக்கு அதை உடனடியாக ஏற்பாடு செஞ்சுருவோம். குடிநீர் கலங்கலாக வருதுன்னு சொன்னீங்க. அந்த வார்டிலமா தண்ணி தொட்டியில் வந்து தண்ணி தேங்கி நிற்கிது எல்லா வீட்லேயுமே. அவங்க வந்து எதுவும் அதை ரீப்ளேஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து பைப் லைனில் ஏறிடுது. நாங்கள் 3-4 வீட்டில் அன்றைக்கி வந்து பார்த்துட்டு வால்வு போட்டு டம்மி போட்டு தண்ணியை நாங்கள் வந்து எடுத்துட்டோம். போட்டாங்க. கூடிய வேலை முடிஞ்சிடும். ஒரு சம்பு முடிஞ்சோன்னா நம்ம வேலை முடிஞ்சிடும். அப்புறம் சுடுகாடு சொல்லியிருந்தீங்க, அதை நீங்கள் மேற்கூரை போட்டு கொடுத்துருவோம். அந்த பேர் ஒர்க்கு பார்த்துருவோம். அப்புறம் ப்ரைவேட் லேண்டுக்கு அந்த அவங்க வீட்டுக்கு வந்து நோட்டீஸ் கொடுத்து கொடுக்க சொல்லியாச்சு. நோட்டீஸ் ரெடி பண்ணி இப்போ எல்லா.